உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பதவி விலகல் சம்பந்தமாகவும், அதே மாதிரி பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமாக அனுர அரசாங்கத்தினுடைய முடிவு என்ன அப்படின்றது சம்பந்தமாகவும், யாழ்ப்பாணத்தினுடைய போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற பணிப்புறக்கணிப்பு போராட்டம் அப்படின்றது வந்து திட்டமிட்ட சதி என்பது சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விடயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்களாக இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டிவிட்டு ஆல் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பதிவுகள் உங்களை வந்து சேரும், அல்ல என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்துக்கான பேச்சுவார்த்தைகள், அது சம்பந்தமான ஆதரவான கருத்துக்கள், எதிர்மறையான கருத்துக்கள், இது சம்பந்தமான நிறைய விடயங்கள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைக்கு முன்தினம் என்று நினைக்கின்றேன், நேற்றைக்கு முன்தினம் இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்கா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருந்த அந்த பாதாள உலக கோஷ்டியினரை வந்து அடக்குவது சம்பந்தமாக, அவர்கள் யார் யாரோடு என்ன தொடர்பில் இருக்கிறார்கள் என்பது சம்பந்தமாக இப்படி பல்வேறுபட்ட விதமான கருத்துக்களை இங்கே வந்து சொல்லப்பட்டிருந்தது. இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ச்சியாக அமுல்ல இருக்கிறது. நீங்கள் வந்த உடனே வந்து பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து நீக்கி விடுவதாக சொன்னீர்கள். ஆனால் இன்னமும் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ச்சியாக இருக்கிறது. இது சம்பந்தமான உங்களுடைய முடிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது, அதுக்கு கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வெகு விரைவில் வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் ஒழிக்க போகிறோம் அப்படின்ற வகையில் வந்து அவருடைய கருத்தை பகிர்ந்தார். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக தங்களுடைய அரசாங்கம் வெகு விறுவிறுப்பாக யோசித்து கொண்டிருப்பதாகவும், அதனை வந்து வெகு வெகு விரைவில் வந்து இதனை நீக்க வேண்டும் எனவும், அதனை நாங்கள் நீக்குவதற்கு தயார் எனவும் வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து அனுர திசநாயக் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வரலாற்றில் வந்து தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இனவாதம் மற்றும் அடிப்படைவாதம் அமைந்திருக்கிறது என்றும், இலங்கையில் மீண்டும் இனவாதம் மற்றும் அடிப்படைவாதம் வந்து தலை தூக்க தற்போதைய அரசாங்கம் அனுமதிக்காது என்றும் அவர் வந்து வலியுறுத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் புதிய சட்ட கட்டமைப்பின் மூலம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுர திசநாயக்க அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து அவர்கள் ஏற்கனவே அனுர அரசாங்கம் வந்து தெரிவித்திருந்தார்கள், இப்போ வடக்கில் இருக்கிற பயங்கரவாத தடை சட்டத்தை விட இங்கே வந்து இப்போ இந்த போதைப்பொருள் கடத்துதல், அதே மாதிரி இந்த பாதாள உலக கோஷ்டியினர் அவர்களையும் வந்து கைது செய்வதற்கு தாங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து நாங்கள் அமுல்ல வச்சிருந்தால் தான் அதன் ஊடாக அவர்களை கைது செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் அரசியல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே கேட்ட விடயம் வந்து நீங்கள் இன்னும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் அப்படின்னு சொல்லித்தான் நீங்கள் பாராளுமன்றம் வந்தீர்கள். ஆனால் இதுவரை நாட்டில் வந்து போர் முடிந்து 15 ஆண்டுகள் ஆகிறது. இதுவரைக்கும் நீங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து என்ன நீக்கவில்லை. இது சம்பந்தமாக உங்களுடைய முடிவு என்ன அப்படின்ற பொழுதுதான் இவ்வாறான விஷயங்களுக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் சொன்ன விஷயம் வந்து நாங்கள் இது சம்பந்தமாக வெகு விரைவில் எங்களுடைய அரசாங்கம் இது சம்பந்தமாக முடிவெடுக்கும் அப்படின்ற வகையில் வந்து தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருந்தார் எங்களுடைய இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரா திசாநாயக்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெட்ரோலினுடைய தட்டுப்பாடு அல்லது வந்து பெட்ரோலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினர் வந்து பணிப்பில் ஈடுபடுவது மட்டும் இல்லாமல் பெட்ரோலை வந்து பதுக்கி வச்சிருக்கிறார்கள். ஆனால் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக தெரிவிக்கின்ற பொழுது நிச்சயமாக பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு வர மாட்டாது, மக்கள் அது சம்பந்தமாக கவலைப்பட தேவையில்லை, போதிய அளவு பெட்ரோல் இருப்பதாக சொல்லப்படுறது. ஆனால் இலங்கையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமான இடங்களில் வந்து பெட்ரோல் நிரப்புகின்ற எரிபொருள் நிலையங்களுக்கு முன்பாக எங்களுடைய மக்கள் அளவுக்கு அதிகமான மக்கள் வந்து நீண்ட வரிசையில் வந்து நிற்கிறதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில இது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை வழமைக்கு திரும்பி இருக்கிறது. 2 நாள் அங்கே இருக்கின்ற வைத்தியர்கள் வந்து பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். இதுக்கப்புறமாக அண்மையில் வந்து அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அந்த வைத்தியசாலையினுடைய நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறமாக வைத்தியசாலை வந்து வழமைக்கு திரும்பி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியசாலையினுடைய தாதியர் சங்கம் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறது. இது வந்து அவர்களுடைய உட்பூசல் காரணமாக, இது ஒரு சிலருடைய திட்டமிட்ட சதி காரணமாகத்தான் இந்த பணிப்புறக்கணிப்பு இடம்பெற்றதாகும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வைத்தியசாலையில் வந்து அந்த விஷயங்கள் வந்து எல்லாமே முடிந்து விட்டது. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய கோரிக்கைகள் எல்லாவற்றையும் தாங்கள் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவசர சிகிச்சை பிரிவில் வந்து 30 பேர் வந்து தாதிகள் தேவைப்படுகிறார்கள். ஆனால் 13 பேர் தான் அங்கே வந்து பணியில் இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் தாதியர் சங்கம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வைத்தியசாலையினுடைய நிர்வாகத்துக்கும் அரசு அங்கே பணிபுரிகின்ற வைத்தியர்களுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு சிலவர் வந்து எதிர்கொண்ட விஷயங்கள், அதாவது அவர்கள் நிர்வாகத்துக்கும் அந்த வைத்தியர்களுக்கும் இடையில வந்த பிரச்சனைகள் காரணமாகத்தான் இது வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையாக வந்தது அப்படின்னு சொல்லி தற்சமயம் வந்து இது வந்து வழமைக்கு திரும்பி இருக்கிறதாகவும் எங்களுடைய பயனாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து மருத்துவ சேவையை வந்து பிரச்சனை இல்லாமல் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி தாதியர் சங்கம் சொல்லி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. உண்மையில இதில் வந்து உண்மைத்தன்மை தெரியவில்லை. ஆனால் பார்க்கலாம் என்ன நடக்கிறதுன்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நான் இந்த விஷயம் ஏற்கனவே உங்களோட பகிர்ந்ததுதான்.
சங்கு கட்சியுடன் வந்து வீணை கட்சி வந்து இணைய தயார் என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த தமிழ் கட்சிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து ஒன்றிணைந்து எதிர்கொள்ள போவது தொடர்பில் வந்து பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு வந்து உத்தியோகபூர்வமாக எந்த விதமான அழைப்பிதழும் வந்து கிடைக்கவில்லை இந்த சங்கு கட்சியுடன் சேர்வது சம்பந்தமாக. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அவர்கள் அழைத்தால் நான் அவர்களோடு சேர்ந்து பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லியும் வந்து சொல்லியிருக்கார். யார் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய சங்கு கட்சியில் எங்களுடைய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் இது என்ன நடக்கிறதுன்னு சொல்லி. இதே போல இன்னும் ஒரு விஷயம், இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள வந்து அவர்கள் பதவிக்காக ஆசைப்பட்டு பிரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து சுத்துமாத்து உள்ள வந்திருக்கிறாரு. இதுக்குள்ள வந்து இனி அடுத்த கட்டமாக சுத்துமாத்து அவர் வந்து பாராளுமன்றம் போக போறார் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா பாராளுமன்றத்தை துறந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா முதல்வராவதற்காக போட்டியிட போறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படி பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள் இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்புரிமையை துறந்தார்னு சொன்னால் அங்கே வந்து ஸ்ரீதர் சுத்துமாத்து உள்ளுக்கு போவார், அல்லது வந்து அந்த வைத்தியராக இருப்பவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து துறந்தால் உள்ளுக்கு வந்து சுத்துமாத்து உள்ளுக்கு போவார். இப்படி பல்வேறுபட்ட சர்ச்சைகளை கொண்டு இருக்கிறது எங்களுடைய இலங்கையினுடைய தமிழரசு கட்சி. ஆனால் இப்போ இருக்கிற பதில் தலைவராக இருக்கிற CVK Sivagnanam அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், டெலோ புளொட் EPRLF எல்லாருமே வந்து கூட்டமாக இயங்க வேண்டும், ஒன்றாக நாங்கள் பயணிக்க வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம். இதுக்கு நிச்சயமாக நாங்கள் வெகு விரைவில் வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்றாக இருந்து நாங்கள் ஊடகத்துக்கு வந்து நாங்கள் தாங்கள் தெரிவிப்போம் அப்படின்ற வகையில் வந்து CVK Sivagnanam அவர்கள் வந்து அவர் கருத்தையும் வந்து பகிர்ந்திருக்கிறார். இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் வந்து இந்த விஷயம் ஒரு பேசு பொருளாக அண்மை காலங்களாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து நேற்றைக்கு வந்து தன்னுடைய முகநூலில் ஒரு பகிர்வை பகிர்ந்திருந்தார். தான் வந்து MP, அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் உரிமையை வந்து ராஜினாமா செய்துவிட்டு அதை வந்து சகோதரி கௌசல்யா அவர்களுக்கு கொடுத்து விட்டு அதுக்கப்புறமாக நான் மாகாண சபை தேர்தலில் வந்து போட்டியிட போவதாகவும், மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு அதில் வென்றால் தான் மக்களுக்கான சேவைகளை தான் பூரணமாக பரிபூர்ணமாக மக்களுக்காக செய்ய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து நேற்றைக்கு அவருடைய சமூக வலைத்தளமாக இருக்கிற முகநூலில் வந்து பகிர்ந்திருந்தார். அதுக்கப்புறமான விரிவான விளக்கத்தை வந்து இன்று வழங்கியிருந்தார். அதாவது வந்து அநேகமான மக்கள் வந்து வேண்டுகோள் வந்து என்னன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கட்சியையோ அல்லது வந்து அவருடைய கட்சி சார்ந்து அவர்கள் உறுப்பினர்களை வந்து உள்வாங்கி அதுக்கப்புறமாக அவர்களை வந்து மாகாண சபை தேர்தலில் நிறுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து எங்கேயோ ஒரு இடத்தை சொன்ன ஞாபகம், அப்படி கௌசல்யா அவர்கள் வந்து பாராளுமன்றம் செல்ல மறுத்தால் அவரை வந்து தான் வந்து நிச்சயமாக மாகாண சபை தேர்தலில் வந்து நிறுத்தி அவருக்காக வாக்கு சேகரிப்பேன் அப்படின்ற வகையில் சொல்லியிருந்தார். அது எப்படியாக இருந்தாலும் ஒன்றில் கௌசல்யா உள்ள போனாலும் பாராளுமன்றம் போனாலும் அவரை வழிநடத்த போவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வா இருக்கலாம், அல்லது அவர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு மாகாண சபைக்கு கௌசல்யா வந்தாலும் அவரையும் இயக்க போவது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தான் இருக்க போகிறார். இது விஷயங்கள் சம்பந்தமாக டாக்டர் நிறைய விடயங்களை வந்து பகிர்ந்திருக்கார். ஆனால் இப்போ வந்து இன்றைக்கு வந்து சொன்ன விஷயங்கள் அப்படி தன்னை வந்து பாராளுமன்றத்திலிருந்து தான் பாராளுமன்றத்தை விட்டு தான் நீங்காவிட்டால், அது பாராளுமன்ற உறுப்புரிமையை ராஜினாமா செய்யாவிட்டால் அங்கே தங்களுடைய கட்சிக்கு உள்வாங்கப்படுபவர்கள் அதுக்கேற்ற வகையில் எல்லாமே சட்டபூர்வமான வகையில் கண்ட்ராக்ட் பத்திரங்கள் எல்லாமே வந்து நிரப்பி அதில் வந்து கையொப்பமிட்டு ஏதாவது அவர்கள் குளறுபடி செய்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். அதன் பட்சம் மாகாண சபை தேர்தலில் வந்து ஆக்களை களமிறக்குவோம் அப்படின்ற வகையிலே இதில் வந்து இன்னும் கௌசல்யா அவர்களுடைய முடிவு இருக்கிறது. இதுக்கப்புறமாக கௌசல்யா முடிவு, மக்கள் முடிவு எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டுதான் தான் தன்னுடைய முடிவுகளில் மாற்றம் வரும் அப்படின்ற வகையில் வந்து அவருடைய வலையொலி யூடியூப்பில் வந்து கருத்தினை பகிர்ந்திருக்கிறார். உண்மையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்காக இருக்கின்ற இப்போ இருக்கின்ற மரியாதை அல்லது வந்து மக்களிடம் அவருக்கு கிடைக்கின்ற நன்மதிப்பு அப்படின்றது வந்து அளவுக்கு அதிகமாக கூடிக்கொண்டு போவது. நான் தொடர்ச்சியாக நாங்கள் அவருக்கு குரல் கொடுத்து கொண்டு வருவது மட்டுமில்லாமல் அவருக்கு எதிராக செயற்பட்ட ஊடகங்கள் கூட இப்பொழுது வந்து வாயை அடைத்து கொண்டு பேசாமல் தங்களுடைய பாட்டில் இருப்பதும் அவருக்கு ஆதரவு குரல் கொடுப்பதுமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார். அதையும் வந்து நாங்கள் நிச்சயமாக இங்கே தொடர்ச்சியாக பதிவேற்ற வேண்டும். ஏன்னு சொன்னால் எங்கோ ஒரு இடத்துல வந்து ஒரு சில தவறுகளை வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக அவருக்கு எதிராக பரப்புரை செய்த ஊடகங்கள் கூட இப்போ டாக்டர் archuna வுக்கு ஆதரவாக பரப்புரை செய்கின்ற நிலையில வந்து தள்ளப்பட்டுள்ளார்கள் அப்படின்னு தான் உண்மையான விஷயம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுடைய பகிர்வுகள் கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக அவங்களோட பகிர்ந்து கொள்வார். அது மட்டுமில்லாமல் இப்பொழுதுக்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பார். இது சம்பந்தமாக அடுத்த பகிர்வுகள் வருகின்ற பொழுது நிச்சயமாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.